இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Chennai Silks Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்
Supreme Furniture.
Vijay ஆட்சியில லாக்அப் டெத் மரணம் வந்து நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி விஜய் சொல்லுவாரா, rajmohan சொல்லுவாரா?
தயவு செய்து கோரிக்கை வைக்கிறேன், இப்படி பேசி இந்த ஊடகங்கள்ல இருக்கக்கூடியவங்க விஜய் முதலமைச்சர் ஆனாலும் லாக்அப் டெத் நடக்கதானே செய்யும் அப்படின்னு இதை
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் rajmohan அவர்கள். வணக்கம். முதல் முறையாக விஜய் அவர்கள் களத்தில் வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 24 லாக்அப் டெத் மரணங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு இந்த திமுக ஆட்சியில். அது தொடர்பான ஒரு போராட்டம், நிறைய பேர் மக்கள்லாம் வந்திருந்தாங்க, பார்த்தோம். இது வந்து ஒரு சக்சஸான ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டமாக பார்க்கலாமா?
கட்டாயமாக ஒரு சின்ன திருத்தம், முதல் முறையல்ல, பரந்தூர் விவசாயிகளுக்காகவும் அவர் நேரில் வந்தார். அன்னைக்கு பாவம் பாதி மீடியாக்காரங்களுக்கு மெட்ராஸ் செய்யான்னு தெரில, மறந்துடுறாங்க அதை வசதியா. அதுக்கு முன்னாடி 28 ஆண்டுகளாக விஜய் மக்கள் இயக்கத்தில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நேரில் வந்து பிரஸ்ஸை சந்தித்து போராடி இருக்காரு. 2009 ஈழ போராட்டம், 2009 நாகப்பட்டினம் மீனவர்கள் போராட்டம், டிமானிட்டைசேஷன், டீலிமிட்டேஷன், அவர் போராடாத விஷயமே கிடையாது. ஜல்லிக்கட்டு வரைக்கும் வந்திருக்கிறாரு. இது இன்றைய தினம் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஒரு அரசியலாகவே அவர் பார்க்கலைங்க. அவர் இதை வந்து ஒரு சொல்யூஷன் தரணும், ஏதாச்சும் பண்ணுங்க என்று அவருடைய இதயத்திற்கு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயமா, அவருடைய சிந்தனையை ஆக்கிரமிக்கிற ஒரு விஷயமா மாறிடுச்சு. இந்த போராட்டத்துக்கு முதல் நாள் தலைமை செயலகத்தில், தலைமை அலுவலகத்தில் பனையூரில் நானும் அங்கே இருந்தேன். அந்த ஹோல் ஃபேமிலியை வந்து சந்திச்சு, எப்படி பரந்தூர் மக்களை சந்திச்சாரோ, எப்படி ஜாக்டோஜியோ டீச்சர்ஸை சந்திச்சாரோ, எப்படி வந்து பன்னாட்டு வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் வரக்கூடிய தூதர்களாக அவர் வந்து பார்க்குறாங்களோ, அதே மாதிரி இவங்களையும் சந்திச்சு அவங்க கிட்ட பேசி தெரிஞ்சுக்கணும் தான் அவர் வந்தார், வாஞ்சையோடு வந்தார். அந்த மீட்டிங் வந்து நான் சுருக்கமாக சொல்கிறேன், நான் ரொம்ப வெளில சொல்ல முடியாது. தலைவர் உடைஞ்சு நான் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு வந்து ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிட்டார். ஸோ எமோஷனல் ஆனதோடு இல்லாமல் அன்னைக்கு வந்து நாங்களே எதிர்பாராதது என்னென்னா, அங்கேருந்து நிறைய உட்காந்துருந்தாங்க, நிறைய குழந்தைகள், பெண்கள், ஆண்கள்லாம் இருந்தாங்க. ஒரு தாத்தா ரொம்ப வயசான, ரொம்ப ஓரமாக அமைதியாக இருந்தார். அவருக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஆஃபர் பண்ண கூட அவர் வேண்டாங்க, டீ காஃபி கூட வேண்டாங்க வந்தார். திடீர்னு பெருங்குரல் எடுத்து உடஞ்சி என் மகனே என் மகனேன்னு உடஞ்சி ஓன்னு அழுதார். அப்புறம் சொல்கிறோம், அவருடைய பையனை தான் அந்த மாதிரி அடிச்சு கொண்டுட்டாங்க. ஒரு அம்மா உடஞ்சி அழறாங்க. அப்புறம் சொல்கிறோம், அந்த அம்மா வந்து குழந்தை, அந்த அம்மாவுடைய குழந்தைங்க செத்து போச்சு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் 90 இடங்கள்ல அடித்து கொடூரமான காயங்களில் இறந்து போஸ்ட்மார்ட்டம் நடந்ததால் வெளில வந்தது. போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது, புதைச்சிருன்னு மிரட்டாங்க அந்த குழந்தைய. இதெல்லாம் கேட்டு அவர் தடுமாறி ஒரு மாதிரி எமோஷனல் ஆகி வழக்கமாக நடுவில் உட்காருவார். அன்னைக்கு அதெல்லாம் இழுத்து தள்ளி போட்டு ஓரமாக உட்காந்து எங்களையெல்லாம் ஒரு கத்து கத்தி உடஞ்ச ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிட்டார். அப்பவே எங்களுக்கு தெரிஞ்சது அவர் வந்து இது கேட்டு எவ்வளோ அவர் பரிதவிக்கிறார்னு. ஸோ நெக்ஸ்ட் டே பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் நாம் இந்த களத்தில் நின்னே ஆகணும், இந்த விஷயத்தை தொட்டே ஆகணும், இந்த உண்மையை சொல்லி ஆகணும்னு திட்டமிட்டு எல்லாம் ஆடி போயிட்டாங்க. உளவுத்துறை ஆடி போயிருக்கு. ஏப்பா இவ்வளோ நெருக்கடி தந்து எப்படிப்பா இவ்வளோ சக்ஸஸ் அவங்க பண்ணாங்கன்னு திகச்சு போயிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். சக்ஸஸ் நான் சொல்றது உண்மை வெளில வந்திருக்கு. நீதி கேட்டு நாங்கள் போராடி இருக்கிறோம். இனி குரலற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றிக் கழகம் வரும்ன்ற ஒரு அச்சத்தை அதிகாரத்தின் மத்தியில் விதைத்திருக்கோம். இது பெரிய வெற்றி.
ஆத்மார்த்தமா அந்த ஒரு போராட்டத்தை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. கிட்டத்தட்ட உண்மையாலுமே அந்த ஸ்பீச்சை நம்ம பார்த்தோம், கொஞ்சம் அக்ரஸிவா இருந்தது. ஆனா அந்த ஸ்பீச் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் தான் இருந்தது அப்படிங்கிறத வந்து எல்லாரும் சொல்றாங்க.
ஆமா, எல்லாரும் கேட்டாங்க. ஆமாம்மா, எல்லாரும் கேட்டாங்க. என்னன்னாங்க, நான் இன்னும் ஃப்ராங்கா சொல்றேனே, 11 மணிக்குள்ள போராட்டத்தை முடிச்சே ஆகணும்.
இல்லையே, கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்லாம் செய்தி போட்டாங்களே.
யார் சொன்னா? ஏங்க 3 நாளா நாங்க பட்ட
இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ராஜீவ்காந்தின்னு நினைக்கிறேன், திமுகவில் இருக்காரு. அவர் சொல்றாரு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க, ஏன்பா வந்து அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டீங்க, 25 நிமிஷத்துல முடிச்சிட்டீங்க?
தோழர் ராஜீவ்காந்தி தான் கார்பரேஷன் உடைய தலைவரா, தோழர் ராஜீவ்காந்தி தான் போலீஸ் துறையுடைய கமிஷனரா, தோழர் ராஜீவ்காந்தி தான் அனுமதி கடிதத்துல கையெழுத்து போட்டாரா? சும்மா ஒரு ஃபேக் நரேட்டிவ் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. 10 to 11 தான் போராட்டம் பண்ணோம். 1 மணி நேரத்துக்கு தான் அனுமதி. அதுவும் நாங்க கோர்ட் வழியா போய் தான் போராடி இந்த பர்மிஷனே வாங்கினோம். மேடை இப்படி போடக்கூடாது, இந்த இடத்துல இப்படி வரக்கூடாது, இவ்வளவு நேரம் தாண்டக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது. எங்க உலகத்துல சங்கர், மனிதர்களை அரெஸ்ட் பண்ணி பார்த்திருப்பீங்க, வாகனங்களை அரெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? கோயம்புத்தூர்ல இருந்து, காஞ்சிபுரத்துல இருந்து, திருச்சியில இருந்து, இங்க பல்லாவரத்துல இருந்து வரணும்னா நீங்க எப்படி வரணும்? பல்லாவரம் உங்களுக்கு தெரியும். பல்லாவரத்துல இருந்து மவுண்ட் ரோடு பிடிச்சி நேரா பெரியார் சிலை லெஃப்ட் எடுத்தா போராட்ட களம். பல்லாவரத்துல இருந்து வர்றவங்களை எப்படியெல்லாம் சுத்தி ஏங்க அது கூட பரவாயில்லைங்க, மாற்றுத்திறனாளிங்க. எங்க அண்ணன் ஒருத்தர் மாவட்ட செயலாளர், அவர் என் கண்ணுக்கு தெரியுறாரு, ஃபோன் அடிக்கிறார், தம்பி விடமாட்டாங்க தம்பின்னு, போலீஸ்கிட்ட கொடுங்க நான் பேசுறேன்றேன். அவனை சொல்ல, சரி சார் நாங்கள் அனுப்புறோம் சார், இந்த பக்கமா அனுப்புறோம் சார்னு அந்த பெரியார் சிலையிலேருந்து கலைவாணர் அரங்கம் போ, கலைவாணர் அரங்கம் வந்துட்டியா, இப்போ நீ சேப்பாக்கம் போ, சேப்பாக்கம் கிரவுண்டுக்கு போ, எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு போ, திருமலைன்னு ஒரு படத்துல டெக் டைவர்சன் டெக், ஏன்டா டெக் டைவர்சன் டைவர்சன் திருப்பதிக்கு. நான் என்ன கேட்குறேன், ஒரு மாற்றுத்திறனாளி மனுஷன் தானே, எவ்வளோ சார் நடப்பார் அவரு? 8 கிலோமீட்டர் முன்னாடியே வண்டியெல்லாம் நிறுத்திட்டாங்க சார். வண்டியை நிறுத்தினதோடு மட்டும் இல்லாம இறங்கி நடந்து போக அனுமதி இல்லை. இருங்க வண்டியிலே இருங்க, வண்டியிலே இருங்க, வண்டியிலே இருங்க. பொறுத்து பொறுத்து பார்த்தா 2000 போலீஸை நீங்க இறங்குனீங்க, அங்கங்க உங்களுடைய மஃப்டியில போலீஸ் இறங்குனீங்க, அங்கங்க உளவுத்துறை இறக்குனீங்க. நாங்க என்ன தெரியுமா பண்ணோம், பொதுச் செயலாளர் ஆனந்தன் அண்ணனை இறங்கணும். நேரா பைக் எடுத்துட்டு அந்த இடத்துக்கே போனாரு. வண்டியை பிடிச்சிக்குங்களா சார்? பிடிச்சிக்கோ சார். ஆளை எப்படி பிடி பண்ணி இறங்கு நட. 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் நடக்க விட்டாங்க கை குழந்தையோடு.
சோசியல் மீடியாவில் ஒரு பதிவாக பார்த்தேன், ஆனந்த் அவர்கள் இது மாதிரி நடந்து வராரு, ஒரு பதிவுல வந்து 2 கிலோமீட்டர் தான் இருக்கு, இவர் 8 கிலோமீட்டர்னு சொல்றாரு அப்படின்லாம் கூட நிறைய பேர் அதுல கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க.
பார்க்கிங் ஏரியா தீவுத்திடல்னு முதல் நாள் நைட்டு சொன்னவங்க, அங்க நான் இருக்கேன். 11 மணிக்கு சொல்றாங்க தீவுத்திடல் பார்க்கிங் இல்லைங்க, பார்க்கிங் இடம் தீவுத்திடல்னு சர்க்குலர் போட்டு வாட்ஸ்அப்ல நியூஸ் அனுப்பி நாங்க ரிலீஸே பண்ணிட்டோம். சீல் குத்தி சைன் போட்டு ரிலீஸே பண்ணிட்டோம். தீவுத்திடல் பார்க்கிங் பண்ணி நீங்க வாங்கப்பான்னு. அதெல்லாம் முடிந்த பிறகு 11 மணிக்கு தீவுத்திடல் கிடையாது, மெரினா பீச்சில் விட்டுக்கங்க. நாங்க சரி ஓகே, நாங்கள் மறுபடியும் சொல்றோம் மெரினா பீச்லேயே விட்டுக்கோங்கப்பான்னு. மெரினா பீச்சுக்குள்ளாரே விடலை, எங்க பார்க்கிங் பண்ணுவாங்க? உங்களுக்கு புரியுதா? தீவுத்திடல்னு சொன்னீங்க, விடிஞ்சா ஃபங்க்ஷன் 11 மணிக்கு, விடிஞ்சா போராட்டம். சரி மெரினா பீச்சில் விட்டுக்காங்கன்னா ஓரளவு எல்லாருக்கும் மாவட்ட செயலாளர், இணை செயலாளர், அத்தனை கேடர்ஸ் எல்லாருக்கும் சொல்லி மறுபடியும் மெரினா பீச்சுக்குள்ளேயே விடலை, அங்கங்க அப்படியே அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. சரி மெரினா பீச்சுக்குள்ளேயும் விடலைல, அங்கங்க ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்களே. நீங்க விடலைன்னா நாங்க ரோட்ல இறங்கி உட்காந்துருவோம், நீங்க விடலைன்னா இங்க இங்கேயே போராட்டம் பண்ணுவோம். உடனே ஸ்கெட்சு, நீங்க இறங்குங்க அங்க போகலாம், ஆனா இந்த ரூட்ல போகாதீங்க, இப்படி போகாதீங்க, இப்படி போங்க. இப்போ இதுக்கு பேர் என்ன சார்? மெரினா பீச்ல இருந்து சிவானந்தா சாலை 2 கிலோமீட்டர் சொல்ற அறிவாளிகளுக்கு மெரினா பீச்ல இருந்து சிவானந்தா சாலைக்கு ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் எடுக்காம நீ நேரா போ, மவுண்ட் ரோடுக்கு போய் சுத்தி இந்த பக்கம் வந்து எம்எல்ஏ ஹாஸ்டல் பக்கம் வந்து மறுபடியும் சேப்பாக்கம் கிரவுண்டுக்கு போய் டேக் டைவர்சன் டேக் டைவர்சன் போட்டு 8.5 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் நடக்க வச்சாங்க. அது உண்மை, நடந்தவங்க இருக்காங்க, அவங்க வயிறு எரியும். 3 மணி நேரம் பர்மிஷன் கொடுத்தாங்களா, இவர் வந்து 3 மணி நேரம் பேசினா எங்க சார்? போராட்டம் ஆரம்பிக்கும் போது 10:30 மணி. நான் அங்க நின்ன தலைமை தொகுப்பாளர் திரும்ப திரும்ப எங்களுக்கு ஒரு உளவுத்துறை இருக்கும்ல சார், பெரிய ஸ்கெட்சு சார், 11 மணிக்குள்ள முடிச்சிருங்க, இல்லைன்னா இந்த இங்க நிக்கிறாங்க பாருங்க 24 குடும்பம், அவங்க உட்பட அத்தனை பேர் மேலையும் மறுபடியும் பல கேஸ் போட போறாங்க, எப்படியாவது 11 மணிக்குள்ள முடிச்சிருக்காங்க. மணி 11 தொடுவதற்கு ஒரு நிமிடம் இருக்கும் போதே அதை நான் முடித்தேன். இதுதான் நடந்தது. பேச தெரியாம இல்ல, மாநாடுல பேசினாரு, எத்தனையோ கூட்டங்கள்ல பேசியிருக்கிறாரு, பொதுக்குழு செயற்குள்ள பேசாத பேச்சா? நானே பேச்சாளருங்க, இது பேச வேண்டிய விஷயம் கிடையாது.
இல்ல இப்ப நீங்களே சொன்ன மாதிரி, இல்ல நீங்களே சொன்ன மாதிரி 10 to 11 தான் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு வந்து நீங்களே சொல்றீங்க. அதை தாண்டி பேசினா ஏதாவது ஒரு பிரச்சனையாகும் அப்படிங்கிற ஒரு பிளான்லாம் இருந்தது அப்படிதான் சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க 10 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணி முன்னாடியே விஜய் ரொம்ப நேரம் பேச வச்சிருக்கலாமே.
அதுக்கு மக்களையும் அவரையும் வரவிடணும் இல்லைங்க. 10:20 வரைக்கும் பெண்கள் கதறாங்க, இதோ வந்துட்டோம் இதோ வந்துட்டோம், மறுபடியும் டைவர்ஷன். 10:30 மணிக்கு மேல இதுக்கு மேல வரலனாலும் பரவாயில்ல, இருக்கிறவங்க வரைக்கும் போதும். இந்த குடும்பங்கள் வந்துட்டாங்க. அந்த குடும்பங்கள் அங்க வந்து சேரும்போது 10:25 அவங்க அந்த ஃபேமிலி இருக்காங்களே, விக்டிம்ஸ் ஃபேமிலி, பல இடங்கள்ல இருந்து அவங்களும் தடுக்கப்பட்டாங்க. அவங்கள விக்டிம்ஸ் தெரியாம கட்சிக்காரங்க நினைச்சு அவங்களையும் தடுத்துட்டாங்க. அவங்களெல்லாம் பேசி ஃபிகர் அவுட் பண்ணி 10:25 அந்த விக்டிம்ஸ் ஃபேமிலி வந்த பிறகு போதும், இதுக்கு மேல போதும், இந்த விக்டிம்ஸ் ஃபேமிலியை நம்ம வெளில கொண்டு வந்து ஸ்டேஜ்ல காமிச்சாலே போதும்னு அப்படி ஆரம்பிக்கப்பட்டது. இல்லைன்னா இதை ஆரம்பிச்சிருக்கவே முடியாதுங்க.
இல்ல உங்களுடைய பிளான் வேற ஏதாவது இருந்ததா?
ஏன் கேள்வி என்னன்னா,
இல்ல 10 மணிக்கு தொடங்கி 11 மணி அப்படின்னா அப்ப உங்களுடைய பிளான் வேற எதுவும் இருந்ததா? விஜய் ஒரு 10 நிமிஷம் பேசியிருப்பாரு, 10 நிமிஷம் பேசுறதா இருந்தது அப்படின்னு.
இவங்க ஒழுங்கா விட்டுருந்தாங்கன்னா நான் வெளிப்படையா சொல்றேன், நீங்கிறதால சொல்றேன், ஒழுங்கா விட்டுருந்தாங்கன்னா 9 மணிக்கு ஆரம்பிச்சிடலாம்னு கூட நான் யோசிச்சேன்.
அந்த சுச்சுவேஷனை பார்த்து முடிவெடுக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனல் டிசிஷன் மேக்கிங்ல எனக்கு ஒரு ஷேர் இருந்தது. 9 மணிக்கு ஆரம்பிச்சிருந்தா 11 மணிக்கு முடியும் போது கூட்டம் சீக்கிரமா வெயிலுக்கு முன்னாடி கலைச்சிடலாம். எங்களோட பெரிய கன்சர்ன் என்ன தெரியுமா? கூட்டத்தை காமிச்சு மாஸ் ப்ரூவ் பண்ணணும்னு, அவங்களுக்கு மாஸ் ப்ரூவ் பண்ணணும்னு எங்களுக்கு எந்த அவசியம் கிடையாது. நம்ம மாஸ் என்னன்னு எங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். ஆனா பிக்கஸ்ட் கன்சர்ன் என்ன தெரியுமா? எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது, பத்திரமா வந்து பத்திரமா போகணும், லா அபைடிங்கா இருக்கணுங்கிற ஸ்டாண்டு தான். அதனால இது 10:30 மணிக்கு ஆரம்பிக்க வச்சதே போலீஸ் தான், 11 மணிக்கு முடிக்க சொன்னதும் போலீஸ் தான், உளவுத்துறையை போட்டு இன்னைக்கு ஃபேக் நரேட்டிவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் போலீஸ் தான். இந்த மொத்த போராட்டமே யாருக்கு அகைன்ஸ்டானா அந்த 24 கொலைகளையும் பண்ணதே போலீஸ் தான். இதற்கு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினுடைய செல்ல பிள்ளையாக இருக்கிறதும் போலீஸ் தான். அவர் கண்ட்ரோலே இல்லாம அவரை தான் கண்ட்ரோல் வச்சிருக்கிறதும் போலீஸ் தான்.
இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுது அப்படின்னு வந்து சில பேர் சொல்றாங்க.
எங்க எங்க அரசியல்? ஒரு போட்டோ காட்டுங்க, மேடையில் ஒரு போட்டோ வச்சோமா? தலைவரோட பேரை பெருசா போட்டோமா? அவருக்கு ஏதாவது இந்த வழக்கமா மத்தவங்கலாம் பண்ணுவாங்களே, இந்த பால் குடம் எடுக்கிறது, பட்டாசு போடுறது, ஏதாவது ரோட் ஷோ பண்ணோமா? பட்டாசு வெடிச்சோமா?
இல்ல, இந்த நிகழ்வு விஜய் அவர்கள் வருகின்ற தேர்தலுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தையே பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
டெஃபினட்டா இல்லைங்க, டெஃபினட்டா இல்லைங்க. நான் வந்து இதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்றாங்க. அவர் உடைஞ்சு போனாருங்க. நான் அப்படி பார்த்ததே இல்லைங்க. எனக்கு சங்கடமா இருந்தது. என்னால் அவர் ஐஸை ஃபேஸ் பண்ண முடியல. நான் அப்படியே ஃபோன் எடுக்கிறேன், நோட்டை எடுக்கிறேன், இது பண்றேன், அது பண்றேன். என்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் பேசுறாரு, என்னை கூப்பிட்டு சொல்றாரு, அது சொல்றாரு, இது சொல்றாரு. என்னால் அவர் ஃபேஸே பார்க்க முடியல. நான் குடிஞ்சுக்கிட்டே போய் கேட்டுக்கிட்டு பின்னாடி வந்துடுறேன். பொதுச் செயலாளர் தான் எவ்வளோ எமோஷன்ஸ் வந்தாலும் எல்லாத்தையும் உள்ள அடக்கிக்கிட்டு பொதுச் செயலாளர் தான் அவரை வந்து தேத்தி அங்கே வந்து சமாதானம் பண்ணாரு. இந்த விஷயம் இல்லை, எந்த விஷயத்தையும் வெறும் அரசியல் பண்ணுவதற்கு வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் வரல.
இந்த அஜித்குமார் விவகாரத்துக்கு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தோணி இருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் லாக்அப் மரணங்கள், இந்த 20 மரணங்கள் 21 மரணங்கள்லாம் கோட் பண்ணி விஜய் பேசுறாரு. அப்போ வந்து ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணல, ஏன் வந்து அப்போ போய் மக்களை சந்திக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கறாங்க.
அவங்களையும் சேர்த்து தானங்க இந்த ஆர்ப்பாட்ட மேடையில ஏத்துறோம்.
இல்ல, அப்போ வந்து அரசியல்வாதியா விஜய் இல்ல, இல்ல அப்போ அரசியல்வாதியா விஜய் இல்ல, இப்ப அரசியல்வாதியா மாறிட்டாரு, அதனால அதை வந்து பண்றாரு அப்படிங்கிறாங்க.
நான் ஊடகத்துல இருக்கவன் சங்கர். அப்ப யார் முதலமைச்சர்? முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவருடைய காலகட்டத்துல லாக்அப் டெத்ஸ் நடந்தப்ப என்னுடைய ஆட்சியில இப்படி நடக்காதுன்னு சொல்லி என் ஓட்டையும் சேர்த்து வாங்கி தானே மாண்புமிகு முதல் முறை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்தாரு. இந்த 24 கொலைகள் சொல்றோம்ல, நான் ஒரு பேட்டர்ன் சொல்றேன் சங்கர். விக்னேஷ் அவர்கள் சென்னையில ஒரு இளைஞன் செத்தப்ப வலிப்பு வந்து செத்துட்டார் விசாரணையின் போது. நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். அஜித்குமாருக்கு தான் சொன்னாங்க. நீங்களும் நானும் போராடலன்னா அஜித்குமார் வலிப்பு நோய் வந்து செத்ததாக எழுதி கதையை முடிச்சிருப்பாங்க. வலிப்பு நோய் என்ன இந்த மாநில போலீஸுடைய மாநில நோயா? எப்படி வலிப்பு வந்தது? கொடூரமான புரூட்டுவலான டார்ச்சர் போயிட்டு இருக்கு. 24 கொலைகள்ல இன்னொரு பேட்டர்ன் சொல்லவா? ஒரே சேம் பேட்டர்ன் ஸ்டோரிஸ் SPS. போன வருஷம் 2024 ஏப்ரல் மாசத்துல மட்டும் ஒரே மாசத்துல 4 கஸ்டோடியல் டெத் நடந்ததுங்க. இதையெல்லாம் தோண்ட தோண்ட நம்ம வெறுமனே லாக்அப் டெத் தான் அப்படின்னு நினைக்கிறோம்ல, தோண்ட தோண்ட இது ஒரு பெரிய நெக்சஸ், பெரிய கொடூரம். அப்பெல்லாம் ஏன் பேசலன்னு கேட்கிறேன் நாம, அப்பெல்லாம் ஏன் தடுக்கலங்கிற கேள்வி கேட்கணும். இது முதல் முறையா நடக்கல.
எல்லா ஆட்சியிலையும் நடக்குது, எல்லா ஆட்சியிலையும் நடக்குது, எல்லா ஆட்சியிலையும் நடக்கும்போது அப்படி நடக்காதுன்னு வாக்குறுதி சொன்ன இவருடைய ஆட்சியில நடக்கும்போது நம்ம கோவப்படுறோம்.
இல்ல இப்ப நான் என்ன கேட்கிறேன், 2026ல இல்ல அதான் ஸ்டாலின் சொன்னாரு லாக்அப் டெத் வந்து கம்மியாயிட்டு இருக்கு நம்ம ஆட்சியில அப்படின்னு சொல்லி 2022 நினைக்கிறேன் அவர் நிகழ்வுல சொல்றாரு. இப்போ 2026ல ஒருவேளை முதலமைச்சர் ஆயிட்டார் விஜய் அப்படின்னா லாக்அப் டெத் இனிமேல் நடக்கவே நடக்காதா? விஜய் ஆட்சியில லாக்அப் டெத் மரணம் வந்து நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி விஜய் சொல்லுவாரா, rajmohan சொல்லுவாரா?
தயவு செய்து கோரிக்கை வைக்கிறேன், இப்படி பேசி இந்த ஊடகங்கள்ல இருக்கக்கூடியவங்க விஜய் முதலமைச்சர் ஆனாலும் லாக்அப் டெத் நடக்கதானே செய்யும் அப்படின்னு இதை நார்மலைஸ் பண்ணாதீங்க. யாரு முதலமைச்சர் ஆனாலும் இதையெல்லாம் தடுக்கணும்னு சொன்னா பாலிசி மேக்கிங் இருக்கணும், போலீஸ்ல ரீஃபார்மேஷன் நடக்கணும், வலிப்புனை வந்ததுன்னு மூடி மறைக்கக்கூடாது, ஃபேக் நரேட்டிவ்ஸ் இருக்கக்கூடாது, குற்றச்சாட்டு சொன்னார்னா ஒருத்தர் மேலேயே அவரையே குற்றவாளி ஆக்கக்கூடாது. இது எல்லாம் நடந்து எஸ்கலேட் ஆகி தான் இங்கே வந்து நிற்கிது. இது இங்கே இல்லை, ரூட்ஸ் வேங்கை வயல்ல இருந்து இருக்கு. இது இங்கே இல்லை, ட்விட்டர்ல ஒருத்தர் வந்து ஒரு மார்க்சிய அறிஞர் அரசு விமர்சிச்சா இவன் வந்து சிவப்பு சங்குன்னு சொல்றதுல இருந்து இருக்கு. இது இங்க இல்ல, புல்லட்ல போனவரை வந்து கையை வெட்டல, கத்தியில அவர் கை தானா போய் அடிச்சுக்கிச்சுன்னு சொன்னதுல இருந்து இருக்கு. இந்த ஒட்டுமொத்த உளவுத்துறையும் தோற்று போய் காவல்துறை வந்து அவங்க யார் கண்ணிலையுமே இந்த குற்றமே நடக்கிற மாதிரி மூடி மறைச்சி அப்படியே பில்டப் ஆகி பில்டப் ஆகி பில்டப் ஆகி அஜித்குமார் விஷயத்துல வெடிச்சிருக்குங்க. சரி, அஜித்குமாருடைய ஃபேமிலியில அவருடைய சகோதரருக்கு ஒரு அரசாங்க வேலை கொடுத்தாங்க. 80-90 கிலோமீட்டர் தூரம் போயிட்டு போயிட்டு வர முடியாது. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் போயிட்டு வர முடியாது. ஒரு லேண்டு கொடுத்தாங்க, அது காட்டுக்குள்ள, கருவேல காட்டுக்குள்ள விவசாயம் பார்க்க முடியாது. காட்டை வச்சு என்ன பண்ண முடியும்? அந்த தம்பி சொல்றாரு, எனக்கு இதுல திருப்தி இல்லைங்கன்னு. அவரையும் போட்டு அடிச்சாங்க சங்கர் ட்விட்டர்ல, அவரையும் சோசியல் மீடியால. இதே திமுக ஹேண்டில்ஸ் அப்படியே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, கவர் போட்டோலாம் பார்த்தீங்கன்னா அறிவாலயம் போட்டோ இருக்கும், கலைஞர் இருப்பாரு, எல்லாம் இருப்பாரு. அவங்க போடுறான், இவனுக்கு வேணா கலெக்டர் வேலை கொடுக்கலாமா, கிக்கி கிக்கின்னு சிரிச்சு வைக்கிறான். மனசாட்சி வேண்டாமாண்டா, அவன் கூட பிறந்த சகோதரன் அடிச்சு கொண்டு இருக்கீங்க. இப்ப இந்த மனப்பான்மை இருக்குல்ல, இதை தான் எதிர்க்கிறோம். இது வெறும் தனி மனிதர், இது வெறும் ஒரு சம்பவம் கிடையாதுங்க. இது உங்களுடைய மனப்பான்மை. இது வந்து ரொம்ப ஆபத்தானது. இப்படியே போனா இது ஹிட்லர் முசோலினி ரேஞ்சுக்கு போயிடும். இதுல பாசிசத்தின் கூறுகள் இருக்கு, இதுல ஆன்டி டெமோக்ரஸி எலிமெண்ட்ஸ் இருக்கு. இந்த ஒட்டுமொத்த சிஸ்டத்துக்கு இது அச்சுறுத்தல். அதனாலதான் இனி இப்படி ஒண்ணு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மேடையில நாங்க மட்டும் ஏறல, நாங்க ஓரமா நின்றுக்கிட்டு அந்த 24 குடும்பங்களை ஏன் தெரியுமா நிறுத்தணும்? உண்மை வேண்டும், நீதி வேண்டும், உடனடியாக வேண்டும், பாலிசி சேஞ்ச் வேண்டும், இனி இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்காக ஃபியூச்சரிஸ்டிக்காக தான் அவங்கள மேடையில் நாங்கள் நிறுத்தணும். ஏன் அவங்க போட்டோ போட்டோம், எங்க தலைவர் போட்டோ போடல தெரியுமா? எங்களுக்கு இது உங்ககிட்டலாம் மாசு காமிச்சு அரசியல் பண்ண அவசியம் கிடையாது. எங்க மாசு என்னன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், அஃப்கோர்ஸ் அவங்களுடைய உளவுத்துறைக்கும் தெரியும். ஆனா இந்த மேடையில இவங்க யாருன்னு தெரியணும். இப்படி ஒரு அந்த அம்மா பார்க்கும்போது எனக்கு படபடப்பா இருக்கும், நம்ம அம்மாவை பார்க்குற மாதிரி இருக்கும். அங்க இருக்கக்கூடிய அவர் அந்த அந்த குழந்தையை பார்க்கும்போது, சார் இறந்து போயிட்டார் சார் அவரு, நீங்க கேஸ் எப்படி முடிச்சீங்க, அவர் மேல குற்றச்சாட்டு சொல்லி முடிச்சீங்க. அந்த குழந்தை வளரும் போது என்ன சொல்லுவாங்க? கஞ்சா கடத்துற கஞ்சா வியாபாரி பையன்பாங்க.
அவன் வந்து சங்கிலி திருநவனுடைய புண்ணுமைங்க. இந்த அவச்சொல்லோட ஆயுள் முழுக்க அந்த குழந்தை வாழணும்ல. இந்த பொய் குற்றச்சாட்டுக்கு ஆளானி செத்தவருடைய குழந்தைகள் இருக்காங்களே, அவங்களுடைய அப்பாவும் அவங்களுடைய அம்மாவோ அவங்களுடைய அண்ணனோ அவங்களுடைய தம்பியோ குற்றவாளி இல்லை, குற்றமே செய்யவில்லைன்னு இந்த உலகத்துக்கு சொல்லணும். நான் இன்னும் சொல்றேங்க, ஆன் the spot தலைவர் ஆர்டர் போட்டிருக்காரு. இந்த வழக்கு இல்லை, எல்லா வழக்குலையும் தமிழக வெற்றி கழகம் டேக் ஓவர் பண்ணுது. கோர்ட்டுக்கு போறோம். எப்பேற்பட்ட கோர்ட்டானாலும் சரி, ஹை கோர்ட்னாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்னாலும் சரி, அந்த ஃபேமிலிக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்களால வழக்கு நடத்த முடியலையா, அவர்களுக்கு தேவைப்படுற ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணி ஃபுல் லீகல் சப்போர்ட். ஒரு ஒரு கேஸுக்கும் யார் யாரை போட்டிருக்கோம், எக்ஸ்பர்ட்ஸை போட்டிருக்கோன்னு எங்களுக்கு தான் தெரியும். இதை விடவே மாட்டோம். நீங்கள் கேட்டீங்களா, நீங்கள்
இல்ல ஆல்ரெடி வந்து முதலமைச்சர் வந்து சாரிமான்னு சொல்லிட்டாரு, இதுக்கு மேல என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க சொன்னது மாதிரி வேலை கொடுத்தாச்சு, நிலம் கொடுத்தாச்சு, திமுக சார்பில் 5 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க, இன்னும் போதிய உதவிகள் என்னவா இருந்தாலும் நீங்க எங்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி தொலைபேசி வாயிலாக முதலமைச்சரே சொல்லிட்டாரு. இதுல நீங்க தவெக போய் என்ன ரோல் பிளேஸ் பண்ண போறீங்க?
கிமு கிபி மாதிரி நான் சொல்லுவேன், விமு விபி, விஜய்க்கு முன் வலிப்பு நோய், இது காவல் மரணமே இல்லை, இது லாக்அப் டெத்தே கிடையாது சொன்னது மினிஸ்டர். இது சாத்தான்குளம் சம்பவமே கிடையாது, இதையும் சாத்தான்குளத்தையும் கம்பேர் பண்ணாதீங்க சொன்னது அமைச்சர். எல்லாரும் வேற ஏதாவது சொல்றாங்க. உண்மையில் அவர் விசாரணையில் வலிப்புனை வந்து இறந்து விட்டார் சொன்னது காவல்துறையினுடைய அறிவிப்பு. விஜய்க்கு பின் அம்மாமா எம் சாரி மா as I am suffering from fever. விஜய்க்கு பின் நாங்க தான் லேண்டு கொடுத்துட்டோமே, விஜய்க்கு பின் நாங்க தான் வந்து 90 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு வேலையை வந்து போட்டு கொடுத்துட்டோமே, விஜய்க்கு பின் எங்க பொதுச் செயலாளர் போய் பார்த்து, எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் 2 பேர் போய் பார்த்து பொதுச் செயலாளர் ஃபோன்ல பேசினோன்னே அமைச்சர் பெரிய கருப்பன் போறாரு, ஃபோன் பண்ணி பேசுறீங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்காத ஒண்ணு என்ன தெரியுமா, அந்த விமுவிப்பில வீடியோ காலில் வரக்கூடிய தலைவர் அல்ல, வீட்டுக்கே வரக்கூடிய தலைவர் என்னுடைய வெற்றி தலைவர் விஜய் போய் நின்னார். அங்க அவர் செஞ்ச உதவி கூட நம்முடைய நண்பர் மிஸ்டர் ரங்கராஜ் பாண்டே கூட ஒரு இடத்துல சொன்னார். அவர் கொள்கை வேறு, எங்க கொள்கை வேறு, அவர் வேற ரூட்டு, எங்க ரூட்டு வேற அவர் சொன்னார். ஆனா அந்த மனுஷன் பாருங்க, ஏதோ உதவி செய்ய போறேன்னு கேமராவை மறைச்சு கேமராக்கு முதுக காமிச்சு தன்னுடைய உதவியை இந்த ஃபேமிலிக்கு கொடுத்தாரு. Is a real gentleman. மாற்றார்களும் எதிரிகளும் ரசிக்கக்கூடிய, எதிர் சிந்தனையாளரும் ரசிக்கக்கூடிய ஒரு ஜென்டில்மேன், ரியல் லைஃப் ஜென்டில்மேன் என்னுடைய தலைவர். ஆக இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாதுங்க, இந்த ஓவரால் மனப்பான்மையை உடைக்காமல், இந்த ஓவரால் சிந்தனையை வந்து மாற்றாமல் இங்கே அரசியல் நம்ம செய்யவே முடியாது. அதை நோக்கி தான் நாங்கள் பண்ணுறோம். அரசியல் பண்ணோம்னா அரசியல் மாஸ்க் கட்டணும்னா அதுக்கு 1000 வழி இருக்கு. We know our self, எங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு காட்டணும் அவசியம் கிடையாது.
சிபிஐ விசாரணைன்னு சொல்லி நீங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்றாரு.
உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா, மதிப்பிற்குரிய மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் முரசொலி மாறன் அவர்களினுடைய அலுவலகம் இருக்கு, முரசொலி ஆஃபீஸ் கூட இருக்கு, முடிஞ்சாங்க போனா கேளுங்க. மாநில சுயாட்சின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு அண்ணன். மாறன் அண்ணன் எழுதிய மாநில சுயாட்சின்ற புக்கு நல்லா திக் பவுண்டு போட்டு கருப்பு கலர் அட்டையில, ஏன் அவ்வளோ தூரம் சொல்றேன், நான் வாசிச்சிருக்கேன். இந்த மாநில சுயாட்சியினுடைய அடிப்படையே மாநில அரசு விசாரிப்பது தான். திமுக எங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணல, முரசொலி மாறனுக்கு அகேன்ஸ்டாக அரசியல் பண்றீங்க.
இது மட்டும் எத்தனை கேஸ்ல சிபிஐ என்கொயரி வேண்டாம், மாநில அரசே விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா இங்க சிபிஐக்கு மாத்தி விடுறாங்க? ஐயையோ தலைக்கு மேல போயிருச்சு, இதுக்கு மேல நம்மளை கேள்வி கேட்டு ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு அப்படியே பாலை டைவர்ட் பண்ணி விட்டுருக்காங்க. என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு எஸ்ஐடி போட்டிருக்கணும். அதனாலதான் நாங்க சொல்றோம் சிபிஐ வேண்டாம், ஒரு எஸ்ஐடி வேண்டும். கோர்ட்டுடைய நேரடி பார்வையில தலையீட்டோட அது நடக்கணும். அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல அதுதான் நடந்தது. கோர்ட்டு தானா அந்த கேஸை தன்னுடைய மேற்பார்வையில் எடுத்து கோர்ட்ல வந்து வேகமா தீர்ப்பு வந்தது, வேகமா தீர்ப்பு வந்தது. அதுக்கு கோர்ட்டு பெருமைப்படணும். கோர்ட்டு காரி துப்புனதுக்கு இந்த மாநில அரசு வெக்கப்படணும். இந்த விஷயத்துல அப்படிதான் மாநில சுயாட்சிக்கு எதிராக எத்தோஸ்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம் சார், விழுமியங்கள்னு தமிழ்ல சொல்லுவோம். திராவிட விழுமியங்களுக்கு எதிராகவே திமுக போய்கிட்டு இருக்கு. அதை தோலுரித்து கொண்டிருக்கிறது டிவி.
அடுத்த கட்டமா விஜய் அவர்கள் என்ன பண்ண போறார் அப்படிங்கிற ஒரு பிரதான ஒரு கேள்வி இருக்கு. ஆர்ப்பாட்டம்னு வரும்போது இதுதான் முதல் களம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அதை நான் வந்து சொன்னேன். இப்போ அடுத்த கட்டமா விஜய் அவர்கள் என்ன பண்ண போறார்? அடுத்து ஏதாவது போராட்டம், ஆர்ப்பாட்டம் ஏதாவது அறிவிக்கப்படுமா? இல்ல அடுத்த கட்ட நகழ்வு என்னவா இருக்கும்?
ஆர்ப்பாட்டமும் நாகப்பட்டினத்துல மீனவர்களுக்காக 2009 பண்ணோம். அப்ப நீங்க ஸ்கூல்ல படிச்சீங்களா, காலேஜ்ல படிச்சீங்களான்னு தெரியல. மேபி அப்ப நீங்க ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்போ ஃபுல் ஃபோக்கஸும் மற்ற மற்ற நட்சத்திரங்கள் மீது இருந்தது. இவர் எல்லாருமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. இதை போன்ற ஆர்ப்பாட்டங்கள் தான் கோயம்புத்தூர்ல குப்பை கிடங்கு எதிராக போன வருஷமே எங்களுடைய TVK பண்ணுச்சு. இதே போன்ற ஆர்ப்பாட்டம் தான் சேலத்துல அனல் மின் நிலைய ஊழியர்களுக்கு வந்து நீங்க சேலரி போடாம ஏமாத்துறீங்கன்னு அவர்களுக்காக பண்ணோம். இதே போன்ற ஆர்ப்பாட்டங்கள் தான் மகளிர் தினத்தன்று அண்ணா யூனிவர்சிட்டி கேசஸ்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பண்ணோம். ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாட்டு வரலாற்றில் நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இப்போது தான் எங்களை வந்து திரும்பி பார்க்க ஆரம்பித்திருக்கிறது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள். இனி வரும் காலங்களில் எவ்வளவு தடைகள் போட்டாலும் எல்லா தடைகளையும் தாண்டி ஆர்ப்பாட்டங்கள் மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரத்தில் செய்யக்கூடிய பொலிட்டிக்கல் மாஸ்டர் எங்களுடைய தலைவர். எதிர்பார்த்தீங்களா? நீங்க சொல்லுங்க, நினைச்சீங்களா இவர் போயிட்டாங்க நிப்பாரு சிவகங்கையில போயிட்டு நிப்பார் நீங்க நினைச்சீங்களா? அன்னைக்கு சாயந்தரம் 6:30 மணி கூட என்னப்பா அவங்க வீட்டுக்கு போறாங்களாமா, இல்லப்பா ஃபேக் நியூஸ் பண்ண போலீஸே சொல்லிக்கிட்டாங்க. சார் ஷேடோ போடுவாங்க போலீஸ், ஒரு தலைவரும் அவருடைய வண்டி எங்க போகுது, கார் நம்பர் எங்க போகுதுன்னு. உளவுத்துறையை கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி தேடக்கூடிய உளவுத்துறையை அப்படி லெஃப்ட்ல டீல் பண்ணிட்டு அங்க போன எங்களுடைய உளவுத்துறை பெருசா, உங்களுடைய உளவுத்துறை பெருசா? தொடர்ச்சியாக கண்காணிப்பில் வைத்திருந்தோம். கோட்டை விட்ட உங்களுடைய காவல்துறை பெருசா? அந்த காவல்துறை பண்ண கொடூரத்திற்காக அந்த பாதிக்கப்பட்ட வீட்டிற்கே போய் நின்று அங்க அவர் போயிட்ட பிறகுதான் போலீஸ்க்கே தெரியும், என்னது விஜய் சார் வந்துட்டாரான்னு அதிர்ச்சியானாங்க. இன்டெலிஜென்ஸ்ல நம்ம கிட்ட பேசுறவங்கலாம் கோவப்பட்டாங்க, என்ன சார் எங்ககிட்ட சொல்லவே இல்லை, சொல்லிட்டு பண்றதுக்கு பேர் அரசியல் இல்லைங்க, சொல்லிட்டு பண்ற அரசியல் திமுக பண்ணோம், இதுதான் எங்க தலைவர் அப்படின்னு நாங்களே ஷாக் ஆனோம். ஏன்னா எங்களுக்கே அதிர்ச்சி தான். அவ்வளவு அங்க இருக்கக்கூடிய அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த நேரத்திற்காக 14 மணி நேரம் அவர் டிராவல் பண்ணாருங்க. இன்னைக்கு எங்களை டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் போட்டீங்களே, அவரே பல டைவர்ஷன்களை போட்டு சரியா டார்கெட்டை போய் ரீச் பண்ணாருங்க, ஒரு மிசைல் மாதிரி. இனி வரும் காலங்களில் நீங்க ஆர்ப்பாட்டம்னு ஒரு வார்த்தையில சொன்னீங்க. ஆர்ப்பாட்டம் மட்டுமல்ல, பல அதிர்ச்சி செய்திகள் காத்திருக்கு, பொறுத்திருந்து பாருங்க.
முக்கியமான விஷயம் இது தொடர்பாக திருமாவளவன்ட்ட நேற்று கேள்வி கேட்குறாங்க. திரும்ப சொன்ன பதில் நான் படிக்கிறேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கேட்டு போராட்டம் செய்வது அவசியமானது என்றும், ஆனால் அது அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருந்தால் பாதிக்கப்பட்டவருக்கு பயன் தராது அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு. அப்போ அரசியல் சார்ந்து ஒரு விஷயமா தான் அவர் சொல்றாரு.
முதல் வரி மட்டும்தான். முதல் வரி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னொரு வாட்டி படிங்களேன். 2 வரி இருக்கு. முதல் வரியை மட்டும் படிங்க.
ஆமா, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கேட்டு போராட்டம் செய்வது அவசியமானது,
இந்த வரி எங்களுக்கு சொந்தமானது. 2வது வரி ஒரே ஒரு வாட்டி படிங்க.
அதில் அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருந்தால் பாதிக்கப்பட்டோருக்கு பயன் தராது.
அது திமுகவுக்கானது. இவ்வளவு காவல் மரணங்கள்லாம் பண்ணிட்டு மனித உரிமைக்காக போராடுவாங்க, மாநில உரிமைக்காக போராடுவாங்க, சிபிஐக்கு என்கொயரியை தூக்கி கொடுத்துட்டு தமிழர் உரிமைக்காக போராடுவாங்க. ஆக அவர் எவ்வளோ அழகா பண்றாரு பாருங்க. ஒரு வரியில தவெகவை பாராட்டிட்டு, அதாங்க அவருடைய சாணக்கியத்தனம்.
இல்ல, விஜய்ங்கிற பேரை கூட அவர் பயன்படுத்த மாட்டேங்கிறாரு.
அது அவர் தான் நீங்க கேட்கணும். ஒரு வரியில அவர் பாராட்டுறாரு, அது எங்களை. 2வது வரியில அவர் திட்டுறாரு, அது எங்களை கிடையாது. அது யாருன்னு அவருடைய வார்த்தைகளை நான் வந்து ஃபிங்கர் பாயிண்ட் பண்ண முடியாது. அதனால அவர் வந்து ஒரு சீனியர் பொலிட்டீஷியன். அவர் சொல்றதுல முதல் வரி மட்டும் தான் எங்களுக்கு சொந்தமானது. எங்களுக்கு தேவையானதை மட்டும் நடந்துக்கிட்டு மற்றபடி எங்களுக்கு அடைவதற்கு பெரிய இலக்குகளும், செய்யறதற்கு மக்கள் பணிகளும், போராடுவதற்கு களங்களும் காத்திருக்கு. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. யாரையும் கண்டு நாங்கள் அஞ்ச தேவையில்லை. எங்களுக்கு எந்த கூட்டணி கணக்குகளும் கிடையாது. எங்களுக்கு மக்கள் தான், எங்களுக்கு தலைவர் தான். தலைவர் சொல்றால் செய்கிறோம், தலைவர் சொல்றதால செய்கிறோம், தலைவருக்காக செய்கிறோம், தலைவர் மக்களுக்காக செய்கிறார், மக்களுக்காக நிற்கிறார். அவங்க யாருமே இவங்க மட்டும் கிடையாதுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் உங்களுடைய குழந்தையோ யாரையோ கூட்டு போய் புரூட்டலாக டார்ச்சர் பண்ணுறாங்க, நிர்வாணப்படுத்துகிறாங்க, சுற்றி சுற்றி எஃப்ஐஆரே போடாமல் அடிக்கிறாங்க, அவங்கள வந்து லத்தியால் அடிக்கிறாங்க, உயிர் போகிற அளவுக்கு அடிக்கிறாங்கன்னா நீங்கள் தனியாள் கிடையாது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் தமிழக வெற்றி கழகம் வரும், நாங்கள் நிற்கிறோம்.
காவல்துறைக்கு எதிராகவே தவெக போராட்டம் பண்ணும் போது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுதுல.
காவல் மரணங்களுக்கு
காவல்துறைக்கு எதிராகவே விஜய் வந்து போராட்டம் பண்ண திட்டமிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருளை கொடுக்குது.
காவல்துறையில் எங்கள் கட்சி காரங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? காவல்துறையில் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு யூனிஃபார்மை கழட்டினோன்னா துண்டை போட்டுருவான் சார்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அதனால் காவல்துறை என்பது இந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடிய வேலி தான். ஆனால் வேலியே பயிர மேய்கிற போது அதை சுட்டி காட்டுற துணிச்சலும் துணிவும் எங்களுக்கு இருக்கு. யாரா இருந்தாலும் சரி, இதை போன்ற ஒரு மனிதன்
காவல்துறையா இருந்தாலும் நீங்க வந்து நீதிமன்றம் போய் தப்பா இருக்கும் பட்சத்துல வந்து நீதி கேட்பீங்க.
கட்டாயமா கேட்போம். அது யாரா இருந்தாலும் சரி.
இல்ல, மற்ற கட்சிகளும் அப்படி பண்ண மாட்டேங்கிறாங்க. திமுகவோ அதிமுகவோ மற்ற கட்சிகளோ காவல்துறைக்கு எதிராக ஏதாவதுன்னா அப்போதைக்கு போராட்டம் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணதே இல்லை. ஆனா தவெக பண்ணுதுன்னா அப்போ காவல்துறை மீது ஏதோ ஒரு ஹிடன் அஜெண்டா வச்சிருப்பீங்க போல இருக்கே.
செலக்டிவ் அம்னிஷியான்னு ஒரு நோய் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். மற்ற கட்சிகளுக்கு அது வந்துடும். ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. முதல் படத்துல முதல் முறையா இந்த மூஞ்செல்லாம் நடிக்க வந்துருச்சா அப்படின்னு எழுதின அந்த விமர்சனம் இருக்குல்ல, அது இன்னும் பிரிண்ட் போட்டு ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கிறோம். அதே பத்திரிகையில 25 ஆண்டுகள் கழித்து இந்த துறையுடைய உச்ச நடிகர் இவர் தான், இவர் தான் நம்பர் 1, இவர் தான் சூப்பர் ஸ்டார் அதே பத்திரிகையில வந்ததுல. இதுக்கு நடுவில் ஒரு கால் நூற்றாண்டு கால பயணம் இருக்குல்ல, அதுதான் TVK. அதனால எதையும் நாங்கள் மறக்க மாட்டோம், மன்னிப்போம், ஆனா மறக்கவே மாட்டோம். அதனால நீங்க அவங்களுக்கு மட்டும் கிடையாது, காவல் நிலைய மரணங்கள் மட்டும் கிடையாது, எங்களுக்கும் எவ்வளவு கொடூரங்கள் பண்றீங்க. சிறப்பா வேலை செய்யறாங்க, மிக சிறப்பா வேலை செய்யறாங்க. மிக மிக அதாவது மேல இருந்து வரக்கூடிய அந்த ஆர்டரை வந்து பேணி பாதுகாத்து சிறப்பாக செய்றீங்க. ஆனா என்னன்னா, ஆர்டர் போடுற இடம் இருக்குல்ல, அது அப்படியே இருக்காது. 2026 மாறும், மாறலாம், யார் வேணா வரலாம், ஏன் அது நாங்களா கூட இருக்கலாம். அப்படி வரும்போது பார்த்துப்போம்.
போராட்டம் நடந்து கரெக்டாக 24 மணி நேரத்தில் இந்த நம்ம பேட்டி எடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் திருமாவளவனை தாண்டி வேற எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரோ இதை பற்றி பேசவே இல்லை. இதை பற்றி உங்கள் பார்வை என்ன?
அரசியல் கட்சி தலைவர்கள் ஏன் இப்படி மௌனமா இருக்கிறீங்க? நாங்க யாருக்காக போராடுறோம்? அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல உங்களுக்கும் ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல. எங்களுடைய பெரிய ஆச்சரியமே என்னன்னா, ஏன் இந்த கள்ள மௌனம்? இதே சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கேஸ் அப்ப பேசினவங்க பட்டியல் போட்டா 100 தாண்டும் பிரதர். நான் சோசியல் மீடியால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சாதாரண ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ஒரு 10,000 ரூபாய் ஃபோனில் முதல் வீடியோ நான் போட்டேன். நான் மாறுதட்டி சொல்லுவேன், I challenge you. அப்போ என்னை கேட்டு எல்லா சோசியல் மீடியா சேனல்ஸும் பயன்படுத்திக்கவா, தாராளமாக பயன்படுத்தி. எனக்கு நைட்டு தூக்கம் வரலைங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி படிச்சு நான் ஒரு வீடியோ போட்டேன். ஜெயராஜ் பென்னிக்ஸ்க்காக அந்த அம்மாவும் 3 சகோதரிகளும் போட்ட எஃப்ஐஆர், இவர்கிட்ட போய் மெஜிஸ்ட்ரேட்டை போய் கொடுத்த கம்ப்ளைண்ட் காப்பி, அதை நான் படித்தேன். நான் சாத்தான்குளம்ல நான் குரல் கொடுத்தேன், அதுக்காக பல வீடியோஸ் போட்டேன். அப்போ இப்போ நான் வச்சிருக்கிற rajmohan ரிப்போர்ட் சேனல் அப்படி உருவானது தான். அப்போது என்னோடு சேர்த்து குரல் கொடுத்தவர்களை கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் காணுங்க. விஜேக்களை காணும், யூடியூபர்ஸை காணும், ஆர்ஜேக்களை காணும், அரசியல் தலைவர்களை காணும், இயக்குநர்களை காணும்.
டைரக்டர்களை காணும்,
அடேங்க அப்பா, என்ன உங்க வாய் உங்க உருட்டுன்னு இப்ப படத்துலலாம் சொல்லுவாங்களே, என்னன்னா பேச்சு பேசுனீங்க. ஸ்ட்ரைட்டா அமெரிக்காவுக்கு தான் இதை நான் ஐநா சபை கொண்டு போவோம். நாங்க சிவானந்தா சாலைக்கு கூட அவங்க வரலைங்க. இதை நாங்க வந்து சும்மா விட மாட்டோம். இதை நாங்க சர்வதேச மனித உரிமை மீறலா பாக்குறோம். சாத்தான்குளத்துல நடந்தா சர்வதேச மனித உரிமை மீறல், திருபுவனத்துல சிவகங்கையில நடந்தா இல்லையா? அந்த 24 அந்த கேசஸ் இருக்குல்ல, இது வந்து நீங்க வந்து ஒரு 24 படம் எடுக்கலாங்க. ஒரு ஜெய்பிஎம் இல்லைங்க, 24 ஜெய்பிஎம் இருக்குங்க இதுல. அவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கணும்னா வெறும் பணம் கிடையாது, வெறும் நிவாரணம் கிடையாது. அவங்க கேட்கறது வீடோ பணமோ மட்டும் அல்ல, அவங்க கேட்கறது ஜஸ்டிஸ். தயவு செஞ்சு எல்லா அரசியல்களும் உங்களுடைய மனமாச்சரியங்களையும் கூட்டணி கணக்குகளையும் தள்ளி வைத்து விட்டு இந்த விஷயத்துக்கு குரல் கொடுங்களேன். நாங்க கையில எடுத்துட்டோம், லீகல் பேட்டில் விடவே மாட்டோம். எத்தனை வருஷம் ஆனாலும் ஜஸ்டிஸ் லே உள்ள ஒன்று நிலை நிறுத்துவோம். இந்த விஷயத்துக்கு இவர்களுக்கு நீதி கிடைப்பதற்காகவாது கொஞ்சம் குரல் கொடுங்களேன்னு நான் கோரிக்கையை வைக்கிறேன்.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
Supreme Furniture.